அவளை தேவையில்லாம வந்து ரெக்கார்ட் பண்ணி வெரட்டி, உங்களோட ரெக்கார்டிங் இருக்குது, நீங்கள் தெய்வல ரூமுக்கு வரணும்னு சொல்லி சொல்லி அந்த ரெக்கார்டிங் எழுதின 14 புத்தகம் எழுதின இப்பவுமே எல்லா நாளையும் நேசிக்கப்படுற ப்ரொஃபசர் அருணாசலத்தின் மேல தான் நான் மரி பண்ணினான். எங்களோட வாழ்க்கை முறிவுக்கு வந்தது காரணம் வந்து லோஷன்ன்றது நாய். அதை பற்றி நான் மிச்சத்தை கயக்க விரும்பல. அந்த லோஷன் லோஷன் எத்தனையோ பொம்பளை அந்த வாழ்க்கையை கெடுத்தால் அண்ணாவும் தங்கச்சியும் மாதிரி இருக்கிற எங்கள் ரெண்டு பேரையுமே பிரிச்சு எடுத்து இந்த பிள்ளைக்கு அம்மாவை இல்லா பண்ண அந்த லோஷன் என்ற நாய் ரெக்கார்டிங் இப்பவும் இருக்கு. போட்டா இல்லாம் கிழிஞ்சிடும். லோஷன் சொன்னா சந்திப்போம் வந்து எப்படி வசதி. சரி, லோஷன் பற்றி உண்மையை சொல்லுங்கள். சொல்லுறேன். லோஷன் என்பவர் வந்து 2019ஆம் ஆண்டு ஒரு அழகிய குடும்பமா இருந்தாங்க. நாங்கள் பிள்ளை, நான், வைஃப் மூன்று பேரும் ஒரே மாதிரி என்று எல்லாரும் சொல்லுவினோம். அப்படி இருந்த ஒரு குடும்பத்தை விட்டுட்டு போய்க்கல. இவர் லோஷன் வந்து அவளோட ஃபேஸ்புக்ல கண்டாக்ட் பண்ணி அவளோட கதைச்சு அவளை தேவையில்லாம வந்து ரெக்கார்ட் பண்ணி வெரட்டி, உங்களோட ரெக்கார்டிங் இருக்குது, நீங்கள் தெய்வல ரூமுக்கு வரணும்னு சொல்லி சொல்லி அந்த ரெக்கார்டிங் என்னிட இருக்கு. அவள் அப்பவும் எனக்கு அடிச்சு, அவள் அச்சு லோஷன் வந்து நான் ஒரு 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 இதா என்று சொல்லி என்ன சாமான் ஒரு டிவி பிரசன்டர் எடுத்து கதைக்க அவர் என்ன எப்படி அங்க டீ குடிக்க வாங்கன்னு சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துக்கு கூப்பிட்டுட்டு இப்ப அங்க ரூமுக்கு வாங்கன்னு சொல்லி என்ன கஷ்டப்படுத்துறாரு. நான் சொன்னேன், வந்தா துளைப்ப சொல்லடி, வெளிக்கிட்டு வா கொழும்புக்குன்னு சொல்லி அவளுக்கு பயம் வந்துட்டு போயிருந்து அந்த கதையை நான் சொல்லி எனக்கு அவள் தான் அந்த ரெக்கார்டிங்கையும் எனக்கு அனுப்பினது. இவர் கதைச்ச ரெக்கார்டிங்கையும் அனுப்பினதும் அவள் தான். வந்தா ஏன் கதைச்சனி என்று நான் கோவப்படுவேன் என்பதற்காண்டி அவள் அப்படியே ஒதுங்கி போயிட்டாள். அவள் இப்ப லோஷனை பற்றி முழுக்க சொல்லிட்டேன். மிச்சமும் முழுக்க நான் இதுல சொல்லி போட்டேன். நான் எனக்கண்டு இருக்கிற ஒரு இதுவும் இல்லாம நான் முழுக்கவும் சொல்லி போட்டேன். இதுக்கு மேல என்னால ஒண்ணும் செய்யல. அது நான் ஒருத்தருக்கும் துரோகம் செய்யல. துரோகத்தால குத்தப்பட்டு குத்தப்பட்டு தான் you are not a private என்னடா you are not a private part, you are public thing that you are selling all your secrets in Facebook. I have all right to ask. தம்பி முகமது ஆசீர் வீட்டு அம்மாவிடம் போய் கேளுங்கள், உங்கள் சாச்சாவிடம் கேளுங்கள், வேன் வேன் உங்களுடைய தங்கச்சியிடம் கேளுங்கள் எத்தனை பேரோட படத்தை என்று. முகமது அசீர் இல்லை, இப்படியான ஆட்களை விடக்கூடாது. இப்ப நாங்கள் கதைக்கக்கூடாது உங்களோட அம்மா அப்பா பற்றி. Okay, don't say about your personal. Thank you. நான் சொல்லல, பட் அது எல்லாருக்குமே தெரிஞ்ச பர்சனல். அவளும் அதை கோவிக்க மாட்டேன்.